எனக்கு அன்பான வாலிப பிள்ளைகளே, என் அன்பு குமாரர் குமாரத்திகளே, உங்களை எல்லாரையும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகின்றேன். கடந்த செய்தியிலே நீங்கள் ஜெபம் செய்வது எப்படி என்று உங்களுக்கு நான் சில ஆலோசனைகளை கொடுத்திருந்தேன். நீங்கள் அந்த ஆலோசனைகளை பின்பற்றி ஜெபிக்க துவங்கி இருக்கிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்விலே பெரிய மாற்றங்கள் வர ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தம். இன்றைக்கு வேதத்தை எப்படி படிப்பது, பைபிளை எப்படி படிப்பது என்று நான் உங்களுக்கு சொல்லித்தர விரும்புகின்றேன். அதில் சில படிகள் இருக்கிறது. அந்த படிகளை நீங்கள் கவனமாய் கை கொள்ள வேண்டும். இந்த செய்தியை உட்கார்ந்து நீங்கள் கேட்க வேண்டும் என்று நான் அன்போடு கூட வேண்டுகின்றேன். சரி, ஜெபிப்பதற்கு நீங்கள் தீர்மானம் எடுத்தது போலவே வேதத்தை படிப்பதற்கும் முதலாவது நீங்கள் தீர்மானம் எடுக்க வேண்டும். ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ பதினைந்து நிமிடமோ அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ உங்கள் நேரத்திற்கு தகுந்தாற்போல், உங்கள் வீட்டு சூழ்நிலைமைக்கு தகுந்தாற்போல், உங்கள் படிப்பு உங்கள் வேலைகளுக்கு தகுந்தாற்போல் ஒரு நேரத்தை நீங்களாக தீர்மானிக்க வேண்டும். ரெண்டு நிமிஷம் பைபிள் படிப்பேன் என்றெல்லாம் சொல்லக்கூடாது. ரெண்டு நிமிஷத்தில் எவரும் பைபிளை படிக்க முடியாது. ஆகவே நேரத்தை முதலாவது தீர்மானியுங்கள். ரெண்டாவது, பைபிளை படிப்பதற்கு ஒரு முறை, ஒரு பேட்டர்ன் இருக்கிறது. அந்த பேட்டர்னை நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டும். எப்படி பைபிளை படிப்பது? புரிகிறதோ புரியவில்லையோ, கிரமமாய் ஆதியாகமத்திலிருந்தும் கிரமமாய் மத்தேயுவிலிருந்தும் நீங்கள் படிக்க துவங்க வேண்டும். சரி, இந்த பைபிளை படிப்பது அவரவருடைய தாகத்திற்கு தகுந்தாற் போல நீங்கள் ஐந்து அதிகாரம் படிக்கலாம், நான்கு அதிகாரம் படிக்கலாம், மூன்று ரெண்டு ஒரு அதிகாரம் படிக்கலாம். அது உங்கள் தாகத்திற்கு தகுந்தாற் போல. சரி, நீங்கள் காலையிலும் படிக்க வேண்டும், மாலையிலும் படிக்க வேண்டும். காலையில் எவ்வளவு நேரம் படிக்கிறீர்களோ அதே போல மாலையிலும் படிப்பது நல்லது. சில வேளைகளில் ஏதாவது ஒரு நேரம் கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ராவா டைம் எடுத்து படிக்கலாம். சரி, எப்படி படிப்பது? வாலிபர்களாகிய நீங்கள் தினமும் ஒரு நீதிமொழி படிக்க வேண்டும். முப்பத்தி ஓரு நீதிமொழிகள் இருக்கிறதே, அதில் ஒரு அதிகாரத்தை தினமும் படிக்க வேண்டும். அதே போல நீங்கள் விரும்புவீர்கள் என்றால் நூற்றி ஐம்பது சங்கீதம் இருக்கிறதே, அதில் மூன்று சங்கீதத்தை தினமும் படிக்கலாம். மூன்று என்றவுடன் மலைப்பா இருக்கிறது. சரி, மூன்று முடியவில்லை என்றால் ஒரு சங்கீதத்தை படிக்கலாம். அதே போல பழைய ஏற்பாட்டில் ஒரு அதிகாரம், புதிய ஏற்பாட்டில் ஒரு அதிகாரம், மொத்தத்தில் குறைந்தபட்சம் நான்கு அதிகாரங்களாவது நீங்கள் தினமும் படித்தால் உங்களுக்கு நல்லது. இல்லை என்றால் ஏதாவது ஒரு அதிகாரம், இன்றைக்கு நீதிமொழிகள் படிப்பீர்கள் என்றால் நாளைக்கு சங்கீதம், இன்றைக்கு பழைய ஏற்பாட்டை படிப்பீர்கள் என்றால் நாளைக்கு புதிய ஏற்பாடு, இப்படி காலை மாலை ரெண்டு வேளையும் நீங்கள் படிக்க துவங்க வேண்டும். முதலாவது சொன்னேன், உங்கள் நேரத்தை ஃபிக்ஸ் பண்ண வேண்டும். ரெண்டாவது சொன்னேன், படிக்கிற பேட்டர்னை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண வேண்டும் என்று சொல்லி. ஒரு வருடத்திற்குள் பைபிளை படிப்பதற்கு பல உங்களுக்கு சின்ன சின்ன டூல்ஸ் எல்லாம் இருக்கிறது. நீங்கள் அதையெல்லாம் பார்த்து அதை உங்கள் பைபிளிலே வைத்துக்கொண்டு ஒரு வருஷத்துக்குள் பைபிளை படிப்பது எப்படி என்று நீங்கள் பார்த்து தீர்மானித்து ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை பைபிளை படிக்க முடியும். லீவு நாட்கள் என்றால் ஒரு குறிப்பிட்ட புத்தகத்தை முழுவதுமாய் உட்கார்ந்து படிக்க முடியும். காமர்ஸ் படிக்கிறீர்கள், பெத்தாலஜி படிக்கிறீர்கள், எக்கனாமிக்ஸ் படிக்கிறீர்கள், ஹிஸ்டரி படிக்கிறீர்கள், சயின்ஸ் படிக்கிறீர்கள், பிசிக்ஸ் படிக்கிறீர்கள், கெமிஸ்ட்ரி படிக்கிறீர்கள். பைபிள் படிப்பது கஷ்டமா? மனம் உண்டானால் மார்க்கம் உண்டு என்று சொல்வார்கள். நீ நினைத்தால் நிச்சயமாய் உன்னால் ஒரு லீவு நாளிலே ஒரு புத்தகத்தை உன்னால் படிக்க முடியும். அப்படி சில புத்தகங்களை விடுமுறை நாட்களிலே நீங்கள் படிக்கலாம். மூன்றாவதாக, எப்பொழுது பைபிள் படித்தாலும் உங்களுக்கு ஒரு டைரி இருக்கும். நான் இத்தனை ஆண்டுகள் ஊழியம் செய்கிறேன், ஒரு டைரி இல்லாமல் நான் பைபிளை படிக்கிறதே கிடையாது. நான் ஒவ்வொரு நாள் என்ன படிக்கிறேனோ சிறு பிள்ளையை போல எழுதுகிறேன். ஆண்டவர் பேசுகிற ஆறுதலின் வார்த்தைகள், எச்சரிப்பின் வார்த்தைகள், இன்னும் புதிதாய் கற்றுக்கொள்கிற காரியங்கள், ஆண்டவரை குறித்த காரியங்கள், இவைகளை எல்லாம் எழுதி எழுதி படிப்பதுதான் எனக்கு பழக்கம். நீங்கள் கூட ஒரு டைரியை வைத்து இன்றைக்கே நீங்கள் ஒரு டைரியை வீட்டில் தேடி இன்றிலிருந்து அந்த டைரியில் தேதியிட்டு இத்தனாம் தேதி நான் இந்த அதிகாரம் படிக்கிறேன், இவைகளையெல்லாம் ஆண்டவர் எனக்கு பேசுகிறார் என்று நீங்கள் குறிப்பிட்டு எழுதி படிக்க வேண்டும். அதே போல வேத புத்தகத்தில் கோடிட்டு படிப்பது சிலருக்கு பிடிக்காது, ஆனால் கோடிட்டு படிப்பது உனக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் சொல்கிற வாக்குத்தத்தத்தை பக்கத்தில் எழுதி வைத்துக் கொள்ளலாம், எச்சரிப்புக்கு ஒரு கலர் கொடுக்கலாம். இப்படி வண்ண வண்ண நிறங்கள் இட்டு கூட நீ பைபிளை படிக்கலாம். நீ நன்றாய் ஆங்கிலம் படித்திருப்பாய் என்றால் நீ என்ன செய்ய வேண்டும்? ஒரு ஸ்டடி பைபிளை வாங்க வேண்டும். என்னென்ன பொருட்கள் எல்லாம் வாங்குகிறீர்கள், ஒரு நல்ல ஸ்டடி பைபிள் நீங்கள் வாங்கி அந்த ஸ்டடி பைபிளை உனக்கு பக்கத்தில் வைத்து அந்த ஆங்கில வேதத்தில் அதில் சில எக்ஸ்ட்ராவாக சில காரியங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். ஒரு குறிப்பிட்ட வசனத்திற்கு விளக்கம் இருக்கும், அதற்கு ஒத்த வசனம் இருக்கும், அதை குறித்த ஒரு சின்ன ஃபுட் நோட் இருக்கும். இதையெல்லாம் படிக்கும் பொழுது ரொம்ப திருப்தியா இருக்கும். நன்றாய் சாப்பிட்டதை போல ஒரு உணர்வு இருக்கும். நீ இப்படி நிதானமாய் நேரம் எடுத்து பைபிளை படிக்க துவங்க வேண்டும். ஒருவேளை சில வேளைகளில் அதிகாலையில் பைபிள் படிக்க முடியவில்லை, யாரையோ மருத்துவமனைக்கு அவசரமாய் அழைத்து செல்ல வேண்டிய சூழ்நிலை, அன்றைக்கு காலையிலே வெளியே செல்ல வேண்டும், நீ மறந்து விட்டாய் அப்படி என்றால் எப்பொழுதுமே ஒரு சிறிய பாக்கெட் பைபிளை நீ கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். எங்காவது ஒரு இடத்தில் நீ காத்திருப்பாயே, வெயிட் பண்ற நேரத்துல ஒரு அதிகாரத்தை படித்து விட வேண்டும். அப்பொழுது மனதில் ஒரு திருப்தி இருக்கும். இப்படி ஒருவேளை நீ பைபிளை படிக்க மறந்து விட்டால் கூட அன்றைக்கு மாலையில் வந்து படிக்க வேண்டும். ஆனால் ஒரு முக்கியமான தீர்மானத்தை நீ எடுக்க வேண்டும். இன்றைக்கு வரைக்கும் அது என்னுடைய தீர்மானம். பைபிளை படிக்காமல் எனக்கு நினைவு தெரிந்து நான் வீட்டை விட்டு வெளியே போனது கிடையாது. ஏதாவது ஓரிரு நாட்கள் என் வாழ்வில் தவறி இருக்கலாம், எனக்கு அது தெரியவில்லை. பைபிளை படிக்காம நான் வெளியே போனது கிடையாது. இளமை நாட்களிலும் சரி, இப்பொழுதும் சரி. ஒருவேளை படிக்க நேரமே இல்லை என்றால் கூட கிளம்புகிற நேரத்துல எழும்பி நின்று ஒரு சங்கீதத்தை படித்து விட்டு தான் வெளியே போவேன். அப்படித்தான் ஆண்டவர் என்னை வளர்த்தார். உன்னையும் அப்படி வளர்க்க விரும்புகின்றார். இந்த பைபிளை நீங்கள் படிக்கும் பொழுது இப்பொழுதெல்லாம் நிறைய இன்டர்நெட்ல உங்களுக்கு ஏராளமான மெட்டீரியல்ஸ் கிடைக்கும். ஒரு வசனத்திற்கு விளக்கம் தெரியவில்லை என்றால் நீங்கள் கூகுளில் போய் காமெண்ட்ரி என்று போடுவீர்கள் என்றால் அந்த வசனத்திற்கு ஏராளமான நல்ல விளக்கங்கள் வரும். ஆனால் நீங்கள் அப்படி இன்டர்நெட்ல சர்ச் பண்ணும் பொழுது சரியான உபதேசம் இருக்கிற ஒரு வெப்பை தான் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்க வேண்டும். அதற்கு உங்களுக்கு யாராவது பெரியவர்கள் ஆலோசனை கொடுப்பார்கள், நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சரி, சில வேளைகளில் சில நல்ல ஆவிக்குரிய புத்தகங்களை இந்த பைபிளுக்கு இணையாக நீங்கள் வைத்து படிக்கலாம். சில ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நீங்கள் அதை கூட பைபிளுக்கு பக்கத்தில் வைத்து, உதாரணமாக ஏசாயா புத்தகம் என்றால் அதை குறித்து என்ன சொல்கிறது, அதில் என்ன எழுதி இருக்கிறது என்று கொஞ்சம் ஸ்டடி பண்ணி படிப்பீர்கள் என்றால் வேதம் இன்பமாய் இருக்கும். நான் சொன்னேன், உங்கள் நேரத்தை ஃபிக்ஸ் பண்ண வேண்டும், படிக்க வேண்டிய பேட்டர்னை ஃபிக்ஸ் பண்ண வேண்டும், நீங்கள் ஒரு டைரியை வைத்து நோட்ஸ் எழுதி படிக்க வேண்டும். அதே போல மற்ற காமெண்ட்ரிஸ், மற்ற ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வைத்து நீங்கள் படிக்க வேண்டும் என்று சொன்னேன். ஐந்தாவதாக, ஒவ்வொரு நாளும் ஒரு வசனத்தை மனனம் செய்து படிக்க வேண்டும். நான் இன்று வரைக்கும் அதை செய்கிறேன். ஒரு நாளில் நான் படிக்கிற சில வசனங்களை ஒரு முறை படிப்பேன், இரண்டாவது முறை படிப்பேன், மூன்றாவது முறை கண்களை மூடி அதை சொல்லி பார்ப்பேன், தவறுகள் வரும். நான்காவது முறை கண்ணை திறந்து படிப்பேன், ஐந்தாவது முறை கண்களை மூடி படிப்பேன். இப்படி இன்று வரை ஒரு சிறு பிள்ளையை போல நான் வேதத்தை மனனம் செய்கிறேன். கர்த்தருடைய சன்னிதானத்திலே ஆண்டவருடைய நாம மகிமைக்காக நான் இதை சொல்லுகிறேன். மகனே, என் அன்பு மகளே, நீ கூட ஒவ்வொரு நாளும் வசனத்தை மனனம் செய்யும் பொழுது அது உன் எலும்புகளுக்கு ஆசீர்வாதம், உன் வாழ்வுக்கெல்லாம் ஆசீர்வாதமாயிருக்கும். ஆறாவதாக, நீ படித்த வேத பகுதியில் உன் மனதை தொட்ட ஒரு காரியத்தை அன்றைக்கு போய் உன் நண்பர்களிடத்தில் யாரிடத்திலாவது பகிர்ந்து கொள்ளலாம். அது உபதேசம் செய்வதை போலவும் இருக்கக்கூடாது, மதம் மாற்றுவதை போலவும் இருக்கக்கூடாது. உனக்கு ஒரு ஆறுதலை பெற்றுக்கொண்டாய், அதை உன் சிநேகிதனுக்கு சிநேகிதிக்கு பகிர்ந்து கொள்ளும் பொழுது பைபிள்ல இப்படியெல்லாம் இருக்குதா என்று கேட்பார்கள். ஒரு வாலிப பெண் தன்னுடைய சிநேகிதிக்கு சொன்னாள், பைபிளிலே கொள்ளை நோய், பூகம்பம், பஞ்சம், வெட்டுக்கிளிகள் இதெல்லாம் வரும் என்று எங்கள் ஏசப்பா சொல்லி இருக்கிறார் என்று. உடனே அவளுடைய சிநேகிதி கேட்டாளாம், இதெல்லாமா பைபிள் சொல்லுது, எங்க எழுதியிருக்கிறது காட்டு என்று கேட்ட பொழுது அவள் அந்த பகுதியை எடுத்து காட்ட அவளுடைய சிநேகிதி ஆச்சரியப்பட்டு போனாளாம். இன்றைக்கு நீ கூட உன் சிநேகிதிகளுக்கு பல காரியங்கள் தெரியவில்லை, நீ பெற்றுக்கொண்டதை அன்பாய் அவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும். கடைசியாக பைபிள் எல்லாம் படித்து முடித்து மூடி வைத்து, இன்றைக்கு என்ன கற்றுக்கொண்டாய், என்ன பெற்றுக்கொண்டாய், என்ன உனக்கு ஆண்டவர் ஆலோசனை கொடுத்தார் என்று நீ கற்றுக்கொண்ட காரியங்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டவரே, இன்றைக்கு இவ்வளோ அருமையான காரியங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தீர். கோபம் கொண்டாலும் பாவம் செய்யக்கூடாது என்று கற்றுக் கொடுத்தீர். பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு விலகி ஓடு என்று சொல்லிக் கொடுத்தீர். உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள் என்று சொல்லிக் கொடுத்தீர். ஏசப்பா, இந்த நல்ல ஆலோசனைக்காய் நன்றி. இந்த நாளெல்லாம் நான் இதை கை கொள்ள எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபம் செய்து உன் வேத தியானத்தை நீ முடிக்க வேண்டும். இது பத்து நிமிஷம் என்று முதலில் நீ துவங்க வேண்டும். பதினைந்து நிமிடங்கள், இருபது நிமிடங்கள், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், சில நாட்கள் இன்பமா இருக்கும். எனக்கு தெரிந்து என்னுடைய ஆனுவல் எக்ஸாம் ஹாலிடேஸ்ல ஐந்து மணி நேரம், ஆறு மணி நேரம் எல்லாம் நான் வேதத்தை படித்திருக்கிறேன். இன்பமா இருக்கும், படிக்க படிக்க ஆசையா இருக்கும். அப்படியெல்லாம் படித்ததினால்தான் இன்றைக்கு வேதத்தை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆண்டவர் எனக்கு உதவி செய்திருக்கிறார். உனக்கும் உதவி செய்வார். அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை நான் இதை வாலிப பிள்ளைகளுக்கு பேசுகிறேன் என்று சொல்லி நீங்கள் இதை உங்களுக்கு அல்ல என்று நினைக்காதீர்கள். நீங்களும் இந்த வழிமுறைகளை பின்பற்றலாம். ஆண்டவருடைய வேதத்தை படியுங்கள். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்ற வார்த்தையின்படி கர்த்தர் உங்களுக்கு மிகுந்த சமாதானம் கொடுப்பார். அவனுடைய தேவன் அருளின வேதம் அவனுடைய இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை என்ற வசனத்தின்படி வேதம் உன் இருதயத்தில் இருக்கும் என்றால் உன் நடைகள் பிசகவே பிசகாது. யோசுவாவை பார்த்து சொன்னார், இரவும் பகலும் இந்த நியாயப்பிரமாண புத்தகத்தை நீ தியானித்துக் கொண்டிருப்பாயாக, அப்பொழுது நீ உன் வழிகளை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் இருப்பாய் என்று சொன்னார். என் அன்பு வாலிப மகனே, என் அன்பு வாலிப மகளே, உன்னை புத்திமானாய், உன்னை ஞானவானாய் இந்த உலகத்தில் ஆசீர்வாதமாய் மாற்றுவது எது தெரியுமா? இந்த வேத தியானம். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொன்னார் சங்கீதம் ஒன்றிலே. நீ இதை படித்து உன் வாழ்வில் கை கொள்ளும் பொழுது நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். இப்படிப்பட்ட ஆசீர்வாதமான வேத தியானத்தை நீ அசட்டை பண்ணக்கூடாது. ஒவ்வொரு நாளும் வேதத்தை படியுங்கள், ஆசீர்வாதமாய் வாழுங்கள். உங்களுக்காய் ஜெபிக்கட்டுமா? அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் அப்பா. வேதத்தை படிப்பது எப்படி என்று எளிய முறையில் என்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். என் அன்பு வாலிப பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய வேதம் அவர்களுக்கு தியானமாய் இருக்கட்டும் அப்பா. உம்முடைய வேதம் அவர்களுக்கு ஜீவனா இருக்கட்டும் அப்பா. இந்த வேத வசனத்தை கொண்டுதான் இந்த உலகத்தில் வாழ முடியும், பிழைக்க முடியும், ஜெயிக்க முடியும் என்று உம்முடைய பிள்ளைகளுக்கு உணர்த்துங்கப்பா. இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். வேதத்தை படிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் கூட இருந்து கற்றுத் தருவீராக.
ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாய் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் இந்த முறைப்படி வேதத்தை படியுங்கள். இதை குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் திரையில் காணும் எண் மூலமாய் நீங்கள் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளலாம். அதோடு கூட சகோதரன் ஆண்ட்ரூ தேவ் அவர்களுடைய how to study Bible என்ற ஒரு தொடர்ந்தேர்ச்சியான தொடர் வேத பாடம் யூடியூபிலே நாங்கள் அப்லோட் செய்திருக்கிறோம். அதில் முதலாவது எபிசோட்ல இருந்து நீ தினம் ஒரு எபிசோடை நீ கேட்பாய் என்றால் பைபிளை எப்படி படிக்க என்று உனக்கு தெரிந்து கொள்ளலாம். அதே போல புரியாத புத்தகங்களில் என்ன இருக்கிறது என்றும் நீ அறிந்து கொள்ளலாம். உம்முடைய வேதம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிறது என்று சங்கீதக்காரன் சொன்னது போல, இது உனக்கு தீபமாய் இருக்கும், இது உனக்கு வெளிச்சம் காட்டும், உன்னை வெற்றிக்கு நேராய் நடத்தி செல்லும். God bless you.